விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படி சொல்றது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. இவங்க வந்து திமுக சார்ந்தவங்க இல்லை, அப்ப எந்த கட்சிக்காரங்களா இருப்பாங்க? கூட்டணி கட்சி விசிகான்னு எடுத்துக்கலாமா, காங்கிரஸ்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல அவரு திமுக கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. திமுக கொடி இருந்ததுனால அது திமுக நிர்வாகிகள் அப்படின்றது ஆயிடாது.
இல்ல, அதை தான் நம்ம சொல்றோம். ஒரு கூட்டணியில் இருக்குங்கன்றதுக்காக எதெல்லாம் Compromise பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா? எதெல்லாம் Compromise பண்ணணும்? அண்ணா யூனிவர்சிட்டி Compromise, வேங்கை வாயில் விஷயம் Compromise, இதுக்கு ஒரு Compromise, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்க Compromise பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? கார்ல ஒரு கட்சி கொடி யார் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், மாவட்ட செயலாளர் இவங்க எல்லாம் போடுவாங்க.
மாவட்ட செயலாளர்.
அப்போ ஒரு கொடி, ஒரு கார் போட்டு கொடி வருதுன்னா அவன் திமுக கட்சிக்காரனா இருப்பான். அவன் திமுக கொடி போட்டதுனாலே திமுக கட்சிக்காரன் நீங்க ஏன் அசியூம் பண்றீங்க? இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் இவ்வளவு அடிமட்டத்துக்கு கீழே இறங்கி போக முடியும்?
உம்
ஒரு மூதாட்டி வயது வயது மூப்பு காரணமா இறந்துட்டாங்க. அவங்கள எந்த உறவினரும் இந்த வேங்கை வாயில் எல்லைக்குள்ள வந்து பார்த்துட்டு போகக்கூடாது, மாலை இட்டு போகக்கூடாது, இறுதி மரியாதை செலுத்திட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை தடுக்குது. இதெல்லாம் ஏற்புடையதா?
குற்றம் செய்யப்படுபவர்களே அங்க ஆட்சியாளர்களால காப்பாற்றப்படுகிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான அவல நிலைகள் அப்படின்றது தமிழ்நாட்டுல அதிகமா நடக்குது.
இல்ல காப்பாத்தப்படுறாங்கன்னா காரணம் என்ன? என்ன காரணத்துக்காக அவங்க காப்பாத்தப்படுறான்? திமுக காரன்றதுக்காக தான் இவங்க காப்பாத்துறாங்களோன்ற ஒரு சந்தேகம் எல்லார் மத்தியிலும் எழுதா இல்லையா?
கண்டிப்பா எழுது. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு பரந்தூர் விமான நிலையம் வந்திருந்தார். அதற்கப்புறமாக நான் வேங்கைவயல் போக போறேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களா?
இல்ல, அப்படிலாம் நம்ம அதை எடுத்துக்கவே முடியாது. விஜய்க்கு பயந்து அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தா பறந்துருக்கும், அவங்க கொடுத்துருக்கலாம்ல.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழகத்திலேயே இரண்டு நாட்களாக என்ன ஒரு பேசுபொருளாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்றைக்கு முதல் நாள் சென்னையில அந்த இசிஆர்ல நடந்த அந்த ஒரு விஷயமும், அதனை தொடர்ந்து வேங்கைவயல் விவகாரம் அப்படின்றதுதான். அந்த சென்னை ஈசிஆர்ல வந்துட்டு ஒரு மூன்று மாணவிகள் வந்து கார்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. பின்னாடி சொகுசு கார்ல அந்த இளைஞர்கள் வந்து அந்த காரை வந்து அட்டாக் பண்ணி மாணவிகளை வந்து அச்சுறுத்தி ஒரு விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, தவறான ஒரு கண்ணோக்கு பார்வையோட. அதற்கப்புறமாக அந்த மாணவிகள் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆஹ் இதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த இளைஞர்கள் வந்த கார்ல வந்துட்டு திமுகவோட அந்த கொடி அப்படின்றது இருந்திருக்கு. இதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய வகையில திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த கார்ல திமுகவோட கொடி இருந்ததுனாலேயே அது திமுகவோட சேர்ந்த ஒரு நிர்வாகிகள் அப்படின்றது ஆயிர முடியுமான்ற மாதிரி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. இதனை தொடர்ந்து வேங்கைவயல் விவகாரம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டரை வருஷம் ஆயிருச்சு. இந்நாள் வரைக்கும் அந்த மக்களுக்கு ஒரு தீர்வு அப்படின்றது இந்த ஒரு அரசாங்கத்தால கொடுக்க முடியல. அதனை தொடர்ந்து அந்த ஒரு வேங்கை வயல்ல ஒரு பாட்டி மூதாட்டி இறந்து போயிருக்காங்க. ஆஹ் இறந்து போன அந்த மூதாட்டிக்கு இறுதி அஞ்சலி அப்படின்றது அங்க செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மறுக்கப்படுகிறது. சோ இந்த மாதிரியான குற்ற செயல்கள் தமிழகத்துல தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இப்போ ஒரு ஒரு சம்பவமா நம்ம எடுத்துப்போமே. நீங்க ஈசிஆர் சம்பவம் எடுத்துக்க. ஈசிஆர் சம்பவத்துல இந்த மூணு பெண்கள் பயணிச்ச ஒரு காருன்னு வச்சுக்கோங்க. இந்த காரை ஒரு இன்னொரு கார் வந்து இடைமறிச்சு நிறுத்தி அதுல இருந்து ஒருத்தர் ஓடி வந்து அந்த காரை தட்டுறாரு. இப்போ எனக்கு ஒரே ஒரு அதிசயம் என்னன்னா, இந்த டிபேட்ல இதை எடுத்துட்டு உட்காந்து யாரை வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு கார் எடுத்துன்னு ஏங்க இந்த பெண்கள் மூணு பேர் அங்க போனாங்கன்ற கேள்வியை எவனும் கேட்கல.
உங்களுக்கு புரியுதுல்ல? எனக்கு இதுதான் வந்து ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன் யாரும் கேட்கல?
ம்.
ஒருவேளை நாட்டுல இருக்கிற எல்லாரும் திருந்திட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஆச்சரியமே எனக்கு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல எட்டு மணிக்கு ஒரு பொண்ணு ஏன் அங்க போனோம் அப்படின்ற ஒரு ஒரு அபத்தமான கேள்வியை அவங்க கேட்டாங்க.
ஏன்னா பாதுகாப்பு வந்து இல்ல அப்படின்றது அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதனாலதான் இந்த கேள்வி அங்க முன்வைக்கப்படுது.
அப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி இங்க கேட்கல. ஏன்னா வெளிப்படையா திமுக கொடியோட கார் வந்ததுனால அப்படி கேட்கலையா என்னன்னு தெரியல. இன்னொருத்தர் ஓடி வந்து தட்டுறாரு. இவங்க பத்திரிகை பாலிமர் டிவியோட அந்த சேனல்ல இருந்து அவங்க கேட்கறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணுகிட்டையும் அழைப்பு கொடுத்து கேட்கறாங்க. அதை காணொலியாவும் வெளியிடுறாங்க. அதுல அந்த பொண்ணுகிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து அவங்க வந்து துரத்துனதாவோ நீங்க ஓடுனதாவோ சொல்றீங்களே, என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்கிறப்போ காவல்துறை தரப்புல இருந்து எங்களுக்கு வந்த தகவல் என்னன்னா, இந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்கல, எங்களுடைய வாகனத்தை ஒராசிட்டாங்க, எங்களோட வாகனத்தை இடிச்சிட்டாங்க, அதனால எதிர்வினை ஆற்றும் விதமா நாங்க நிறுத்தி கேட்க போனோம், அந்த கார் நிக்காம போச்சு, அதனாலதான் நாங்க துரத்தணும்னு சொன்னதா சொல்றாங்களே, நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்க கேட்டப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க, முழுக்க சிசிடிவி இருக்கு, செக்யூரிட்டி சர்வைலன்ஸ் கேமரா இருக்கு, அந்த கேமரா இருக்கு, நீங்க வேணா போய் பாருங்க, நாங்க எந்த காரை இடிச்சிருக்கோம் நீங்க போய் பாருங்க.
ம். ம், ம்.
அப்படி இல்லை, இது வந்து எங்களை அவங்க வந்து அச்சுறுத்தும் வகையில தான் செஞ்சாங்க, அவங்க வேற ஒரு கண்ணோட்டத்துல வந்தது எங்களுடைய கண்களுக்கு தெரிஞ்சதுன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்கவே, இதுக்கு மேல ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க காவல்துறை கிட்ட போய் கேளுங்க. காவல்துறை தாங்க சொல்லுது இந்த மாதிரின்னு. உங்களுக்கு புரியுத? காவல்துறை ஆஹ் இந்த மாதிரி நீங்க ஒராசிட்டீங்க, அதனாலதான் வந்து அந்த ஆட்கள் வந்து துரத்துனதா சொல்லுது. அவன் அதோட விடல, you turn போட்டு திரும்ப வராங்க, திரும்ப இவங்க போறாங்க, அதுக்கப்புறமும் வராங்க, வண்டியை வந்து மறிச்சு மறிச்சு நிறுத்தினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இவ்வளவோ பண்ணிட்டு இதுல திமுகவோட கொடி இருக்குதுன்றதை பார்த்துட்டு கேட்கவே விசிகாவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்படி சொல்றது இவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கு.
ம், ம், ம்.
அப்ப கேள்வி இயல்பா எப்படி எழுதுன்னா, இவங்க திமுக காரர் இல்ல, அண்ணன் சொல்ற மாதிரி விசிகாவோட தலைவர் திருமாவளவன் சொல்ற மாதிரி இவங்க வந்து திமுக சார்ந்தவங்க இல்லை. அப்ப எந்த கட்சிக்காரங்களா இருப்பாங்க?
ம்.
விசிகா கட்சி, கூட்டணி கட்சி விசிகான்னு எடுத்துக்கலாமா?
ம்.
இல்ல கூட்டணி கட்சி நம்ம கம்யூனிஸ்ட் கட்சின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இல்ல அவரு திமுக கூட்டணியில இருக்கிறதுனாலதான் அந்த விஷயத்த சொல்லியிருக்காரு.
காங்கிரஸ்னு எடுத்துக்கலாமா?
திமுக கொடி இருந்ததுனால அது திமுக நிர்வாகிகள் அப்படின்றது ஆயிடாது.
இல்ல, அதை தான் நம்ம சொல்றோம். கூட்டணியில் இருக்குங்கன்றதுக்காக எதெல்லாம் Compromise பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்திருக்குன்னு தெரியுதா?
ம்.
எதெல்லாம் Compromise பண்ணணும்? அண்ணா யூனிவர்சிட்டி Compromise, வேங்கை வாயில் விஷயம் Compromise, இதுக்கு ஒரு Compromise, சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்க Compromise பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? வெளிப்படையா தெரியுது. கட்சி கொடி யார் போடுவா? கார்ல ஒரு கட்சி கொடி யார் போடுவா? அதிகபட்சம் கட்சிக்காரன் போடுவான், உணர்வாளர் போடுவானா? பொறுப்புல இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர், மாவட்ட செயலாளர் இவங்க எல்லாம் போடுவாங்க.
மாவட்ட செயலாளர்.
அப்போ ஒரு கொடி, ஒரு கார் போட்ட கொடி வருதுன்னா அவன் திமுக கட்சிக்காரனா இருப்பான். அவன் திமுக கொடி போட்டதுனாலே திமுக கட்சிக்காரனை நீங்க ஏன் அசியூம் பண்றீங்க? இதெல்லாம் எப்படிங்க இதெல்லாம் இவ்வளவு அடிமட்டத்துக்கு கீழே இறங்கி போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி.
ம்.
அப்போ அவன் விசிகாக்காரனா?
ம்.
அவன் ஏதோ ஒரு கட்சி சார்ந்தவனா இருப்பான். விசிகாக்காரனா அவன்? விசிகா கொடி போட்டு ஒரு கார் போகுது, அந்த கார் ஏதாவது ஒரு ஒரு சம்பவத்துல ஈடுபட்டிருக்கு, கட்சி கொடி போட்டிருக்குறதுக்காகவே இது விசிகாவுடைய கார் நீங்க எடுத்துப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருமா?
எப்படி இதெல்லாம் சொல்ல முடியுது? Compromise பண்ணிக்கிறாங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள். இவ்வளவா Compromise பண்றது? இறங்கி ஓடி வந்ததோட சரி, அதுக்கப்புறமா துரத்துனதோட சரி, இவ்வளவு பண்றான். இந்த இடத்துல காவல்துறை வந்து அதை வந்து அவங்க ஒராசிட்டாங்க, அவங்க இடிச்சுட்டாங்கன்னு பேசுறாங்க. இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல பண்ணாங்க. இதே திமுக காரன் ஞானசேகரை முத தடவை கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளிவிட்டாங்க, விசாரிச்சுட்டு வெளியே விட்டாங்க. அவன் என்ன பண்றான்னா அதுக்கப்புறமா இஷ்யூ பெருசானதுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து அவங்களை கைது பண்றாங்க.
அதான் யார் இந்த சாருக்கே இன்னும் விடை விடை கிடைக்கல, அதுக்குள்ள யார் இந்த கார் அப்படின்ற மாதிரியான கமிட்மெண்ட்ஸ்ல தான் வந்துருச்சு.
போன மாசம் யார் இந்த சாரு, இந்த மாசம் யார் அந்த காரு, யாருது அந்த காரு, எப்படிப்பட்ட ஒரு இது பார்த்தீங்கன்னா அடுத்து வேற ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
உம் உம்
அப்ப இந்த ஞானசேகர் விஷயத்திலும் இதுதான் பண்ணாங்க. என்ன பண்றாங்கன்னா கைது பண்றாங்க, இவங்களே அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க, அவர் யாரப்ப மோட்ல போட்டாருன்றாங்க, யார் அந்த சாருன்னே ஒருத்தர். அப்போ அங்க காப்பாத்துறீங்கன்னா காரணம் என்ன?
இல்லங்க, அதான் குற்றம் செய்யப்படுபவர்களே அங்க ஆட்சியாளர்களால காப்பாற்றப்படுகிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான அவல நிலைகள் அப்படின்றது தமிழ்நாட்டுல அதிகமா நடக்குது.
இல்ல அங்க காப்பாத்தப்படுறாங்கன்னா காரணம் என்ன?
உம்
என்ன காரணத்துக்காக அவங்க காப்பாத்தப்படுறான்?
ஒண்ணு அவங்க திமுக காரவங்களாக இருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா அந்த விஷயம் வெளியில வந்துருச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு அந்த ஆட்சியில இருக்கிறதுனால அவங்களுக்கு அது அசிங்கமாயிடும்.
சரி,
அதனால தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்ற ஒரு இதுக்காகவே இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்கதான்.
நீங்க முத சொன்னீங்கல்ல, ஒண்ணு திமுக காரரா இருக்கணும், திமுக காரர்ன்றதுக்காக தான் இவங்க காப்பாத்துறாங்களோன்ற ஒரு சந்தேகம் எல்லார் மத்தியிலும் எழுதா இல்லையா?
உம் கண்டிப்பா எழுது.
ஞானசேகர் விவகாரமா இருக்கட்டும், இதுல வெளிப்படையா திமுக காரரோட கொடி இருக்கு. அப்போ அந்த இடத்துலயும் அதே தான் வருது. காவல்துறை அரசாங்கத்தை சார்ந்த கட்சிக்கு, திமுக கட்சிக்காரங்களுக்கு துணை போகுதோ அப்படின்ற ஒரு வேலை நமக்கு எழுதா, ஒரு சந்தேகம் எழுதா? எல்லா மக்களுமே தான் சொல்றாங்க, காவல்துறை திமுகவினருக்கு துணை போகிறது. எல்லா குற்ற சம்பவம் பண்ற பெரும்பான்மையா திமுக கட்சியில இருக்காங்க. ஏன்னா ஆளுங்கட்சி ஒரு பிரதான பெரிய கட்சி, அனைத்து குற்ற சம்பவம் பண்ற ரவுடி திருடன் எல்லாருமே அதுல இருப்பான்னு வச்சுப்போமே. அதுல இருக்கிறவனை தண்டிக்காம அவங்களுக்கு துணை போகும் வேலையை திமுகவுடைய காவல்துறை, ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை செய்தோ.
கண்டிப்பா.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவம், அந்த சம்பவத்துல நேரடியா ஈடுபட்டது கண்ணுக்குட்டின்ற ஒரு திமுகவினுடைய கிளை செயலாளரோ திமுகவினுடைய ஒரு நிர்வாகியோ தான்றது வெளியே வந்த செய்தி. அந்த கண்ணுக்குட்டியை தப்பிக்கும் விதமா அந்த கண்ணுக்குட்டிக்கு அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்ல பாதுகாப்பு கொடுத்தது யாரு?
உம்
யாரு? இதே காவல்துறை தான். புரியுதா? இப்படி எத்தனை சம்பவங்கள் நம்ம எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம். அப்படி ஒரு சம்பவம் இல்லாம எல்லா சம்பவங்களுக்கும் திமுகவுடைய கட்சிக்காரன்றதுக்காகவே அவங்களுக்கு காவல்துறை பாதுகாக்குதுன்னா அப்ப இது எப்படி எடுத்துக்கிறது?
இந்த மூன்று வருஷத்துல குற்றம் அப்படின்ற செயல்களை மீறி எவ்வளவு கொலை, ரேப்பு, நிறைய அடுக்கடுக்கா சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு இதுனா நாளைக்கு எது, அடுத்த நாள் எது அப்படின்றது நம்மளுக்கு வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து வரலனாதான் அது வந்து நம்ம ஷாக்கிங்கா பாக்கணும், என்னடா அது ஒண்ணுமே வரல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இதுக்கு போயிட்டு.
ம் இது ஒரு பக்கம் இருக்குது. இப்ப நீங்க இதை விட்டீங்கன்னா வேங்கை வயல் நேத்து ஒரு மூதாட்டி இறந்துட்டாங்க. ஒரு மூதாட்டி வயது வயது மூப்பு காரணமா இறந்துட்டாங்க. அவங்கள எந்த உறவினரும் இந்த வேங்கை வயல் எல்லைக்குள்ள வந்து பார்த்துட்டு போகக்கூடாது, மாலை இட்டு போகக்கூடாது, இறுதி மரியாதை செலுத்திட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை தடுக்குது. அங்க ஒரு கட்டுப்பாடு. இதெல்லாம் ஏற்புடையதா?
ஏன் இந்த கட்டுப்பாடு? வேங்கை வாயில்ல மனித கழிவு கலந்த விவகாரம் எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு வந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. மக்களிடையே ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
ம்.
அந்த சலசலப்பு கலவரமாக, அந்த சலசலப்பு சமூக குற்றமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக எந்த இந்த ஊரை சார்ந்த எந்த நபரும் உள்ள வரக்கூடாது.
உள்ள வரக்கூடாதுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்.
இதுதான் இந்த கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு இறப்புக்கும் கல்யாணத்துக்கும் பொருந்துமா?
ம்.
இப்படி ஒரு கேள்வி எழுதல. நீங்க சொல்றது போராடுற மக்கள் இல்ல கட்சிக்காரங்க, வேற ஏதாவது இயக்கத்துல இருக்கிறவங்க, வேற சமூக இயக்கங்கள், சமூக சாதி இயக்கங்கள் கூட வச்சுக்கோமே, அவங்க வரக்கூடாது, ஏத்துக்கலாம், ரைட்டு. சமூக குற்றம் வரக்கூடாது, சட்டம் ஒழுங்கு பாதிப்பு படக்கூடாது, ஓகே. கல்யாணத்துக்கும் கருமாதிக்கும் இது பொருந்துமா இந்த சட்டம் இல்லை இந்த கட்டுப்பாடு?
பொருந்தாது.
இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பொண்ணு வேற ஊருக்காரு, இங்க வரணும், மாப்பிள்ளை வீட்டுக்கு வரணும். அப்ப பொண்ணு வெளியே தெருவில் நிக்க வச்சிருவீங்களா?
ம்.
இந்த ஊர் இல்லைங்க அவங்கன்னு சொல்லிட்டு நிக்க வச்சிருவீங்களா?
அப்படிதான் நிக்க வைப்பாங்க போல.
ஏங்க, ஒரு மூதாட்டி இறந்துட்டாங்க, அந்த மூதாட்டிக்கு இறுதி மரியாதை செலுத்த வந்த உறவினர்களை அனுமதிக்கலைன்னா என்னங்க இது அரசு?
இப்ப எனக்கு என்ன ஒரு கொஸ்டின் அப்படின்னா, இந்த இஷ்யூ நடந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
ம்
இவ்வளவு நாள் வரைக்கும் இதற்கு ஒரு தீர்ப்பு, அந்த மக்களுக்கு ஒரு தீர்வுன்றதே இங்க இல்ல. இவ்வளவு நாள் எடுக்கணுமா அந்த ஒரு இதுக்கு?
சரி, இல்ல அது வந்து அவங்க சிபி
சிவியரா வந்துட்டு சிபிஐ என்னது டிஎன்ஏ டெஸ்ட்ன்றாங்க, சிபிஐக்கு மாத்த போறோம் அப்படின்றாங்க. இவ்வளவு விஷயங்கள் இங்க போயிட்டு இருக்கும் பொழுது இதற்கான ஒரு தீர்ப்பு, அதாவது ஆட்சியில இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, காவல் நிலைய அதிகாரிகளும் சரி, இதை வந்து ஒரு சிவியரா வந்து அவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா இதற்கான விடை எப்பவே கிடைச்சிருக்குமே, யார் அந்த மனித கழிவு கலந்து அப்படின்ற ஒரு நபர்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ. இந்த சென்சிட்டிவான இஷ்யூவை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நாங்க நேரம் எடுத்து அதை ஸ்டடி பண்ணணும், கேஸ் ஸ்டடி பண்ணி இதை இப்படி சொல்லலாமா, இதை சொல்ல வேணாவா அப்படின்றதுக்கான அவங்க ஒரு நேரம் எடுத்துக்கணும்.
உம் அதுக்கு ரெண்டரை வருஷமாங்க.
இல்ல சிபிசிஐடி போனாலும் சரி, சிபிஐக்கு போனாலும் சரி, ஒரு கேஸ் நம்ம கைமாத்திட்டோம்னா அவங்க அந்த ஒரு கேஸை ஸ்டடி பண்ணுவாங்க, பல நாட்கள் ஸ்டடி பண்ணுவாங்க.
ம்.
அது நம்ம ரெண்டு வருஷமா இருக்கலாம், ரெண்டரை வருஷமா இருக்கலாம், பத்து வருஷம் கூட ஒரு சில கேஸ்லாம் போயிருக்கு.
ம்.
இன்னும் சிபிஐக்கு மாற்றப்பட்டு பல கேஸுக்கு விடை தெரியாமலாம் இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்மளால வர முடியாது.
ம்.
காரணம் வந்து காலதாமதமே. நீங்க அந்த சம்பவம் நடந்து ஒரு பத்து நாளுக்குள்ள நீங்க சிபிசிஐடிக்கு மாத்திட்டீங்கன்னா பத்து நாள்ல அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்றப்போ பல ஆதாரங்கள் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஆனா அதை நீங்க ஒரு மாசம் கழிச்சு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு மாசத்துல பல ஆதாரங்கள் அழிஞ்சு போயிருக்கும். அதே நீங்க ஒரு வருஷம் கழிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஆதாரமே இருக்காது.
ம்.
நம்மளே வியூகத்தின் அடிப்படையில இது இது நடந்திருக்கும்னு சொல்லிட்டு
ஆதாரமே கிடைக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த காலதாமதமா என்னமோ தெரியல.
அப்போ உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது நாள் ஆயிடுச்சு. எழுநூத்தி ஐம்பது நாள்ல எத்தனை அதிகாரிகள் அங்கிருந்து மாறினாங்க, எத்தனை அலுவலர்கள் அதுல திரும்ப புதுசா வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு டீம்ல சேர்ந்தாங்கன்றது நமக்கு தெரியாது. இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா போறப்போ எந்த இடத்துலயும் அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். இதை யார் தான் செஞ்சாங்கன்ற ஒரு கிடைக்காம இருக்கலாம். ஒருவேளை கிடைச்சிட்டு அதை நம்ம சொல்ல வேணாம், நம்ம வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி வைக்கலான்றத கொஞ்சம் இருந்திருக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தாமதமா சொல்லுவோம், அந்த பிரச்சனையோட வீரியம் நிக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம சொன்னா மக்களிடையே எந்த ஒரு கிளர்ச்சியும் எழாது அப்படின்றதுக்காகவும் இருந்திருக்கலாம். அதை நம்ம குறையா சொல்ல முடியாது. ஆனா இந்த சம்பவம் நடந்துருச்சுன்றதுக்காக நீங்க ஒரு கட்டுப்பாடு போடுறீங்க. அந்த கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல ஒரு இறப்பு விழுந்துருச்சுன்னா அந்த இறப்புக்கு கூட அனுமதிக்கு தராம அளவுக்கு என்ன நடந்துட போகுது?
ம்.
வரவன் என்ன பண்ண போறான்?
என்ன மாலை போட்டு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு பாத்துட்டு போக போறாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே. இதுல போய் நீங்க இவ்வளவு கட்டுப்பாடு வச்சு நாங்க யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டோம், உள்ள அனுமதிச்சா என்ன நடந்துடுங்க?
அதாவது பிரச்சனை போயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டாலும் சரி ஓகே ரைட்னு ஏத்துக்கலாம்.
ம்
ஆனா நடந்து முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அதற்கப்புறமாக ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்கன்றதுக்காக இவ்வளவு கட்டுப்பாடுகள். அப்ப அந்த குடும்பத்தோட மனநிலை எப்படி இருக்கும்?
எல்லாரும் கேட்கிற கேள்வி என்ன, நாட்டுக்குள்ள தனி நாடா, அதுவும் தீண்டாமை தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடா வேங்கை வயல்?
வேங்கை வயல்
எங்க எங்க ஊர் என்ன தீண்டாமைப்படுத்தப்பட்ட ஒரு ஊரா? எங்க ஊர் மட்டும் ஏன் இவ்வளோ இவ்வளோ அட்டூழியம் பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க, இந்த ஊர்ல டேங்க்ல மனம் கலந்துச்சு, த ஒரு மனித கழிவு கலந்துச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாருங்க? யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா? அதே வேங்கை வயல் கிராமத்தை சார்ந்த மக்கள் தாங்க கொடுத்தாங்க. கொடுத்து எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு இதை செஞ்சதே நீதாண்டான்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தவனா நீ தான் செஞ்சவன் அப்படின்றது, எதிர்த்து கேள்வி கேட்டா நீ தான் செஞ்சன்றத முடிவே பண்ணிடுறது.
இப்போ என்னை இப்போ என்ன நீங்க கத்தியால குத்திட்டீங்க, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்ன வந்து இப்படி உங்க கத்தியால என்னை யாரோ கத்தியால குத்திட்டாங்கன்னு சொல்றேன். எழுநூத்தி ஐம்பது நாள் கழிச்சு எனக்கு தேயிலெல்லாம் போட்டு அந்த தேயிலெல்லாம் ஆறி நான் படுத்துட்டு இருக்கிறப்போ நீ ஏதான் ஏன் உன்னை குத்திக்கணும்னு சொன்னா எனக்கு எவ்வளோ கோவம் வரும்? வருமா வராதா? அதுதான் அங்கே நடந்திருக்கு. அங்கே சொல்லப்படுற இன்சிடென்ட்டே என்னன்னா, குற்றப்பத்திரிகையில சொன்னது தான். எப்படி இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவி ஒரு தலைவியோட கணவருக்கும் இங்க இருக்கக்கூடிய முனுசாமிக்கும் முத்துசாமிக்கும் சுதர்சனுக்கும் இருக்கக்கூடிய முன்பகை காரணமாக தான் இது நடந்தது.
முன்பகை காரணமாக.
சரி, முன்பகை காரணமா என்ன நடந்தது? இந்த மூணு பேரையும் மேலே ஏறி அனுப்பி இந்த மாதிரி பண்ணி இவர் மேல, யார் ஊராட்சி மன்ற தலைவியோட கணவர் மேல பிசிஆர் ஆக்ட் போடலாம் அப்படின்ற ஒரு சூழ்ச்சி முறை காரணமாக இவங்க இந்த வேலையை பண்ணாங்க.
ம்
அதுக்கு விளக்கம் அளிக்கும் விதமா எங்க அப்பா அம்மா குடிச்சிருக்காங்க, என் தங்கச்சி குடிச்சு, எங்க தாத்தா பாட்டி, என் சொந்த பந்தம் எல்லாம் இதை பண்ணிருக்காங்க, நான் ஏன் இதை பண்ண போறேன்றது ஒருத்தர் இந்த மூணு பேரும் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ம்
கொடுத்துருக்காரா? அப்ப இந்த மூணு பேர்ல இவங்க பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
ம்
ஒரு கேள்விக்குறி. இப்போ இன்னொன்னு, இவங்களை எப்படி கண்டுபிடிச்சிங்க? நாங்க டிஎன்ஏ எடுத்தோம், நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம், இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேதர் பண்ற நீங்க அந்த கணவரோட அந்த தலைவரோட கணவரை நீங்க கேதர் பண்ணீங்களா?
ஊராட்சி மன்ற தலைவர்
பாத்தீங்களா? அதை பத்தி அந்த சமூகத்தை சார்ந்த யாரையாவது நீங்க பாத்தீங்களா?
இல்ல, எல்லார்கிட்டயுமே தான் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததாக சொல்லப்படுது. இப்ப மூன்று பேர்.
ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒருத்தரையும் தனியா கூப்பிட்டு எடுத்திருப்பீங்களா?
ம்
இவ்வளவு சந்தேகம் நமக்கு எழுதுல, எப்படி இந்த மூணு பேரை?
அப்ப டிஎன்ஏ தேர்வு, டிஎன்ஏ டெஸ்ட்ன்றது வந்துட்டு அந்த மூணு பேத்துக்கு மட்டும்தான் எடுத்திருக்காங்களா? அந்த ஊர் மக்கள் யாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்களா அந்த ஊர்ல?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சந்தேகம் படும் நோக்கில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள நாங்க எடுத்தோம்னு சொல்றாங்க. அப்ப சந்தேகப்படும் நோக்கில்னா ஸ்ட்ரெயிட்டா சிபிசிஐடி வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்க நடந்தது இந்த சம்பவத்துக்கு முன்னாடி இங்க என்ன சம்பவம் நடந்தது, இவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்தது, இவங்களையே இவங்க மையப்படுத்தி ஆரம்பத்துல இருந்து இந்த மூணு பேரையும் மையப்படுத்தி தான் போயிருக்கு.
ம் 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 மூன்று பேரே காரணம் காமிச்சிட்டு இருக்காங்க.
அப்ப இந்த மூணு பேரையும் மையப்படுத்தி போனதுனால இவங்கள தான் பிரதானமான டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப அங்க யாரையோ ஒருத்தவங்களை காப்பாத்துறதுக்காக தான் அந்த மூணு பேரையும் சுத்தி சுத்தி இந்த கேஸ் அப்படின்றது நகர்ந்துட்டு இருக்கு.
அப்படிதான் நடந்திருக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவங்க ஒரு ஒரு விஷயத்த இந்த நா இந்த நாட்டுல சொல்ல வராங்க. ஒண்ணுதாங்க, என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு சமூகம். இந்த ரெண்டு சமூகத்துக்கு இடையே நடந்த ஒரு சண்டை தான். ஒரு கணவர் அந்த இடத்துல, ஒரு தலைவரோட கணவர் அந்த இடத்துல வந்து சண்டை போடுறாங்கன்னா அது பொது பிரச்சனையா இருக்காது, ஊர் பிரச்சனையா இருக்கும். மூணு பேர் வெவ்வேறு குடும்பத்தை சார்ந்தவங்க, ஊர் பிரச்சனையா இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த ஊர் பிரச்சனையில ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா இன்னொரு சமூகத்தை சார்ந்தவர் வந்து நிற்கிறார். இந்த ஊரோட இளைஞர்களா இந்த மூணு பேர் நிற்கிறாங்க. அதுல ஒருத்தர் காவல்துறையை சார்ந்தவர், பிசி அவர், அது ஜெயில் பிசின்னு கூட வச்சுக்கோங்களேன், ஜெயில் பிசி அவர்.
ம் ம் ம்
இவங்க மூணு பேருக்கும் ஒரு சண்டை நடக்குது, அது ஒரு பொது பிரச்சனையா இருக்கும். இந்த சண்டையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் தான் இது நடந்திருக்கு.
ம்
இப்போ இதுல நீங்க இவங்க சொல்ற மாதிரி இந்த மூணு பேர் தான் கலந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப இவங்க ஒரு சந்தேகம் வச்சிருக்காங்களா இவருன்னு, இவர் ஏன் ஆளை ஒருத்தர் இவங்களுடைய ஆட்கள்ல இருந்தே ஒருத்தர் ஆளை வச்சு இதை செஞ்சிருக்க கூடாது, செஞ்சிருக்கலாம்ல, நடந்திருக்கலாம்ல.
ம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதா?
இதையெல்லாம் இந்த கோணத்துல பார்க்காம இந்த கோணத்துல பார்த்து இவங்க மூணு பேர் தான் சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கீங்கல்ல. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா இவங்க உள்ள விடாததுக்கு காரணமே ஊர் ஊர் ஆட்களை யாராவது வந்து இந்த மக்களை தூண்டி ஒரு பெரிய கிளர்ச்சியா, கள்ளக்குறிச்சி போலயோ இல்லை இன்னொரு சம்பவம் போலயோ ஒரு பெரிய கிளர்ச்சியா ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்க இதை செய்யறாங்க. புரியுதா? ஆனா அதே நேரத்துல இவங்க இந்த நீதி வழங்கிட்டு இந்த மூதாட்டிக்கு பார்க்க விடாம பண்றது, கல்யாணம் பண்ணா உள்ள விடாம பண்றது, இது எவ்வளவு பெரிய ஒரு அநீதியா இருக்குது அப்படின்றது தான் அந்த மக்கள் திரும்ப திரும்ப கேட்கறாங்க. தொடர்ந்து நீங்க இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா வேங்கை வாயில் சம்பவம்ன்றது நாடு முழுக்க பேசுபொருளா அந்த சம்பவம். அந்த சம்பவம் இப்ப எப்படி போய் சேர்ந்திருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு பரந்தூர் விமான நிலையம் வந்திருந்தார். அதற்கப்புறமாக நான் வேங்கைவயல் போக போறேன், அந்த மக்களுக்கு வந்துட்டு இவ்வளவு அநீதிகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு சரி அந்த ஊருக்கு விசிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட சொல்லியிருந்தாரு. ஆனா வேங்கைவயலுக்கு போகல. ஒருவேளை ஒரு போக போறேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களா?
இல்ல, அப்படிலாம் நம்ம அதை எடுத்துக்கவே முடியாது. குற்றப்பத்திரிகைன்றது எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு அவங்க கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
கொடுத்தது வந்து விஜய்க்கு பயந்து தான் அவங்க கொடுத்துட்டாங்களா? விஜய்க்கு பயந்து அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தா பரந்தூருக்கும் அவங்க கொடுத்துருக்கலாம்ல, பரந்தூர் வாபஸ் வாங்கியிருக்கலாம்.
ம்
வேற ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்தா அப்ப விஜயோ ஒரு பெரிய பகட்டக்காயை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களே அங்க எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ விஜய் அவர்களே வருக, தமிழ்நாட்டின் பிரச்சனையை தீர்க்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடலாமே. ஆனா அதெல்லாம் கிடையாது. இப்ப இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. நீதிமன்றம் அதை வந்து சீக்கிரமா சிபிசிஐடி வந்து நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுங்க, அது இந்த இந்த இடத்துக்கு நீதி சீக்கிரமா வேண்டும். ஏன்னா தொடர்ந்து மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க.
கேட்டு
அரசியல்வாதிகளும் இப்போ இருபத்தாறு தேர்தலுக்குள்ள நீங்க இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலைன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாவே, என்ன ஆச்சு வேங்கை வாயில், என்ன ஆச்சு வேங்கை வாயில்ன்ற ஒரு மக்களும் பதாகை வச்சதா சொல்றாங்க. நிறைய செய்திகள் வெளிவந்திருக்கு. விஜய்லாம் அது ஒரு பெரிய காரணமா ஒரு பொருட்டாவே இருந்திருக்க மாட்டாருன்னு எனக்கு தோணுது. விஜய் இப்ப அந்த இடத்துக்கு போறேன்னு சொன்னாரு, போயிருப்பாரான்றதே ஒரு பெரிய சந்தேகம் தான். ஏன்னா எல்லா தலைவர்களையும் உள்ள விடாதவங்க விஜய் மட்டும் உள்ள விட்டுருவாங்களான்னு தெரியல. அது ஒரு பெரிய காரணமா இருக்காது.
ம்
ஆனா இவங்க வந்து என்ன சொ என்ன செய்ய விரும்புறாங்கன்னா, நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது தான் வேங்கை வாயில நடந்தது, ஈசிஆர்ல நடந்தது தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது. எல்லாமே நீங்க பாத்துங்களேன், ஒரு பெண்ணு போய் தானா போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்துச்சுங்கன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த எஃப்ஐஆரை வெளியே விட்டது யாரு? இதே காவல்துறை. அந்த காவல்துறை மீது இருபத்தஞ்சு லட்சம் நீங்க வசூல் பண்ணுங்க, தமிழ்நாடு அரசு இருபத்தஞ்சு லட்சம் காவல்துறை கிட்ட இருந்து வசூல் பண்ணி பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு.
ம்
அப்போ இந்த இடத்துல தப்பு பண்ணது யாரு?
காவல்துறை காவல்துறை எஃப்ஐஆரை வெளியிட்டது. எந்த எஃப்ஐஆருமே வெளியாகல, அந்த எஃப்ஐஆர் மட்டும் வெளியானது. வெளியான எஃப்ஐஆர்ல அந்த பெண் சொன்ன தகவலை தாண்டி பல தகவல்கள் அந்த பெண்ணுக்கு எதிராக இருந்தது. புரியுதா? காவல்துறை அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல திமுக அரசுக்கு சாதகமா நடந்துக்குச்சு, அந்த குற்றவாளியை காப்பாற்றும் விதமா நடந்துக்குச்சு. நடந்துக்குச்சா? இப்ப நீங்க இது வேங்கை வயல் எடுத்தீங்க. வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் போயிட்டு முறையா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எழுநூத்தி ஐம்பது நாட்களுக்கு பிறகு அந்த மக்கள் தான் காரணம்னு சொல்லும் விதமா ஒரு குற்றப்பத்திரிகையை சிபிசிஐடி சொல்லுது, தமிழ்நாடோட காவல்துறை சொல்லுது. அப்ப இந்த விவகாரத்திலையும் நீ தான் தப்பு செஞ்சன்ற ஒரு உள்நோக்கத்தை கற்பிக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலையும் அந்த பொண்ணுகிட்ட நீ தப்பு, உனக்கு தான் அந்த அநீதி நடந்தது, ஆனா நீ வெளியே வந்து இனிமே எனக்கு இந்த மாதிரி அநீதி நடந்ததுன்னு உன்னை தாண்டி இன்னொரு பொண்ணு வந்து சொல்லக்கூடாது, சொன்னா அந்த பொண்ணையும் நாங்க இப்படிதான் இழிவுபடுத்துவோன்ற விதமா தான் இது நடந்ததுன்னு பல பேர் பேசுறாங்களா இல்லையா?
சொல்லக்கூடாது. ம் ம்
இதே தான் வேங்கை வயலுக்கு போடணும். வேங்கை வாயில் போல இன்னொரு கிராமத்துல எங்கேயாவது நடந்தா அவங்க போய் சொல்லுவாங்களா அந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி நடந்ததுன்னு? அந்த ஆடியோல அந்த அம்மா சொல்றது என்ன இருக்குன்னா, இப்படி எல்லாம் நடக்கும் தெரிஞ்சா நம்ம சொல்லாமலே இருந்திருக்கலாமேப்பா அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
காவல்துறை கிட்டயோ இல்ல முறையா போய் யாருக்கிட்டயோ புகார் கொடுக்காமே இருந்திருக்கலாமே அப்படின்றத அவங்க சொல்றாங்கல்ல. இதை தான் அவங்க சொல்ல விரும்புறாங்க. உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நீங்க காவல்துறை கிட்ட போய் சொன்னீங்கன்னா அந்த நபர்கள் திமுகவை சார்ந்த நபர்களா இருந்தா, இல்ல அந்த நபர்கள் ஆளும் அரசை சார்ந்த நபர்களா இருந்தா திருப்பி அந்த குற்றத்திற்கு காரணம் நீங்கள் தான் என்று சொல்லப்படும் காவல்துறையினராலே சரியான சட்டத்தினால.
இதான் நடக்கும்.
அதே தான் ஈசிஆர்ல ஈசிஆர்ல அந்த பொண்ணுங்க போகுது, பொண்ணுங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணை போயிட்டு நீ தான் அந்த பொண்ணை இடிச்ச, சரி இடிச்சதாவே இருக்கட்டுமே, இடிச்சா ஒரு ஆம்பளை பையன் நடு ரோட்ல அத்த ராத்திரியில ஓடி வந்து துரத்தி பயம்புறுத்தணும்னு அவசியம் இருக்கா? சட்டத்துல இடம் இருக்கா? திமுக கொடி போட்டுன்ற ஒரு தைரியத்தை தானே நீ பண்ண, அப்படிதானே?
இல்ல அதான் அந்த சொகுசு கார் மேல அவங்க வந்து மோதிட்டாங்களாம், அதுக்கப்புறம் அவங்க மன்னிப்பு கூட கேட்காததுனால நிக்கல அப்படின்றதுக்காக தான் துரத்தணும்ன்ற மாதிரி சொல்றாங்களே.
ஏங்க அது ஒரு பெரிய இல்ல அது பெரிய சொகுசு பென்ஸ்காரம் கிடையாது, ரோல்ஸ் ராய்ஸ்காரம் கிடையாது, பெரிய பிஎம்டபிள்யூ கிடையாது, சாதாரண இனோவா காரன்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அந்த காரை அவங்க இடிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி இடிச்சுட்டா வெளியே வந்து இறங்கு, நல்லா போட்டோ பிடிச்சி நம்பர் பிளேட் எடுத்து நீ தான் பெரிய கொடி போட்ட திமுக காராச்சே, நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமே காவல்துறையில போயிட்டு இந்த மாதிரி எங்க காரை இந்த மாதிரி இடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க இன்ஃபுளுன்ஸை அப்படி பயன்படுத்திருக்கலாம்.
ம்
நடு ரோட்ல ஓடி வந்து ஒரு பெண் அந்த ராத்திரியில பயம்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த வேலையெல்லாம் இவங்க பண்ணியும் இப்ப இந்த காவல்துறையே சொல்லுது பாருங்க, இந்த பெண்கள் தான் இவங்களை இடிச்சுட்டாங்கன்னு. அப்ப இந்த பெண்களுக்கு என்ன தோணும்னா, ஓ இப்படி நடந்துருச்சா, வீட்டுல போய் கம்முன்னு படுத்துக்கணும், காவல்துறை கிட்ட போனா இதுக்கு காரணம் நீங்க தான் சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்தை
யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வராங்களோ அதற்கு காரணமே நீதான்ற மாதிரியான விஷயம் வந்துடும்.
தொடர்ந்து எல்லா சம்பவத்திலையும் இந்த காவல்துறை திமுகவை சார்ந்த நபர்களுக்கோ ஆளும் தரப்பை சார்ந்த நபர்களுக்கோ துணை போகுது. கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களையே திருப்ப அவங்க தான் அதுக்கு காரணம், இந்த சம்பவத்துக்கு காரணம் நீங்க தான், இந்த குற்றத்திற்கு காரணம் நீங்க தான் திசை திருப்புதோன்ற ஒரு கேள்வி எல்லா சம்பவத்திலையும் எழுது
இல்ல இல்ல அண்ணா யூனிவர்சிட்டிலையும் வேங்கவேல் நடந்த இன்சிடென்ட்டையும் வச்சு பார்க்கும்பொழுது துணை போகிறதா அப்படின்ற ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு இருந்துச்சு. ஆனா இந்த ஈசிஆர் சம்பவம் நடைபெற்றதுக்கு அப்புறம் துணை போகிறது அப்படின்ற ஒரு ஃபுல் ஸ்டாப்ல தான் வந்து நிக்குது.
அப்படிதான் வந்திருக்கு. அப்ப இதெல்லாம் பாக்குறப்போ கடைசியா ஒரு பாட்டி செத்து போனது கூட அலோவ் பண்ணாத ஒரு ஒரு காவல்துறை, அலோவ் பண்ணாத ஒரு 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 ஆட்சி காட்டாட்சின்ற அளவுக்கு மக்கள் வைக்கிறாங்களா இல்லையா?
கொடுங்கோன்மை ஆட்சிங்க.
காட்டாட்சி கொடுங்கோன்மை ஆட்சின்னு சொல்லிட்டு மக்கள், வேங்கை வயல் மக்களா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணா இருக்கட்டும், இப்ப ஈசிஆர்ல பாதிக்கப்பட்ட அந்த மூணு பெண்களா இருக்கட்டும், சொல்றாங்களா இல்லையா? இவ்வளவு நடக்குது இந்த ஆட்சியில தான். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை வள்ளுவம் வலைக்காட்சியில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.